வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வரி கூடைங்க தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு கூடைங்க, ரெண்டுமே வந்து ஒருத்தவங்க தான் எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து லஞ்ச் பாஸ்கெட்டாக பூஜை கூடையாக எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட மெஷர்மெண்ட், அதுக்கப்புறம் நான் அந்த கூடை எப்படி மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து அடுக்கு கூடைன்னு கூட சொல்லலாங்க. நம்ம அந்த கூடைக்குள்ளே கூட வைப்போம் இல்லையா, அந்த மா அந்த மாடலில் கூட இந்த கூடையை வந்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம ஸ்பேஸும் வந்து வீட்டில் அதிகமாக யூஸ் ஆகாது, அதிகமாக எடுத்துக்காது. இது மாதிரி ஒரு நாலு கூடைங்க வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நம்ம எந்த பர்பஸ்க்காக இருந்தாலும் வந்து கரெக்டாக இருக்கும். குட்டி குட்டிலேருந்து ஒன்றரை கட்டு, ரெண்டு கட்டு, அப்புறம் வந்து ரெண்டரை, மூணு கட்டு. இது நான் இந்த சைஸில் ஒரு நாலு வாங்கி வச்சுக்கிட்டாவே நமக்கு போதுமானதாக போதுமானதாக இருக்கும். இந்த கூடையோட மெஷர்மெண்ட்ஸ் பார்க்கலாம். இது வந்து ஒன்றரை கட்டு. இந்த ஒன்றரை கட்டு வந்து அஞ்சரை அடியில் இருபத்தி ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். பேஸ் வந்து ஒன்பது போட்டிருக்கேன். ஒன்பது போட்டு இந்த கூடை உள்ள எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். லைன் மாடலில் நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். லைன் மாடல் அப்படின்னா நாலு sandal colour running wire use பண்ணியிருக்கேன். அடுத்து ரெண்டு ரோஸு, அடுத்து வந்து அஞ்சு சாண்டல், அடுத்து ரெண்டு ரோஸு, அதுக்கப்புறம் வந்து நான் நாலு சாண்டல், ரெண்டு ரோஸு, உள்ளார வந்து ஒரு சாண்டல். அந்த மாடலில் இந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். உள்ள பேஸ் போட்டோன்னே வந்து குச்சி சொருவியிருக்கேன். கூட வந்து நாங்கள் அனுப்பி விடும் பொழுது என்ன பண்ணுவோம்னா சில்வர் கும்மில் வந்து அடிச்சிருவோம். ஹேண்டில் வந்து டாட் மாடலில் போட்டிருக்கேன். இந்த மாடல் கைப்பிடி எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து என்னோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வேணுங்கிறவங்க வந்து பார்த்துக்கங்க. உள்ளார நான் இன்னர் ஒயர் வந்து நாலு இன்னர் ஒயர் கொடுத்துருக்கேங்க. அந்த வீடியோவில் வந்து ஹேண்டிலோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, பார்த்துக்கங்க. இந்த கூடைக்கு நான் எல் நான் போடுற எல்லா கூடைங்களுக்குமே வந்து இன்னர் ஒயர் கொடுத்து தாங்க கைப்பிடி போடுவேன். உள்ளார ஹேண்டில் எப்படி இன்சர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி line basket நம்ம வந்து கட்டு ஒயர் என்ன கலர் எடுக்கிறோமோ அந்த கலரில் இன்னர் ஒயர் கொடுத்தோம் அப்படின்னா கூட வந்து உள்ளார பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்குங்க. இந்த கூடையும் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து பர்பிள் ஒயிட்டில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு ரோல் கூட. இந்த ரெண்டு ரோல் கூடைக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா ஆறரை அடியில் இருபத்தி நாலு ஒயர் எடுத்துக்கணும். பேஸ் வந்து ஒன்பது. இதுக்கும் வந்து பேஸ் போட்டோன்னே வந்து நான் குச்சி சொருவிருக்கேங்க. இது இந்த இது எப்படின்னா அஞ்சு ரன்னிங் ஒயர், அதாவது வெள்ளை கலர் இருக்கு இல்லையா, அது ஃபர்ஸ்ட் அஞ்சு, அடுத்து ரெண்டு பர்பிள், அடுத்து ஆறு வெள்ளை, மா ஆறு வெள்ளை, மறுபடியும் ரெண்டு பர்பிள், மறுபடியும் வந்து அஞ்சு லைன் வெள்ளை போட்டு ரெண்டு பர்பிள், ஒரு லைன் வெள்ளை, அந்த மாடலில் வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த கூடையும் உள்ளார வந்து கட்டு ஒயர் வந்து பர்பிள் கலர் அப்படிங்கிறதுனால இன்னர் ஒயர் வந்து பர்பிளில் தாங்க எடுத்திருக்கேன். கூட பார்க்குறதுக்கு உள்ளார நீட்டாக இருக்கும். நம்ம ஏணிப்படி முடிச்சு போடுறது மட்டும்தான் தெரியுது பார்த்தீங்களா. நம்ம வெள்ளை கலர் ஒயர் யூஸ் பண்ணி ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இது அந்த ஏணிப்படி முடிச்சு மட்டும் தெரியுது பார்த்தீங்களா. ஏணிப்படி முடிச்சு போட்டாதாங்க கூட வந்து பார்க்கவே நீட்டாக இருக்கும். கைப்பிடி இதுக்கு வந்து நான் இன்னர் ஒயர் கொடுத்து தான் மேக் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஒயர் உருட்டு ஹேண்டில் கைப்பிடி வந்து போட்டிருக்கேன். கைப்பிடி வந்து ரொம்ப ஹைட்டும் கிடையாது, ரொம்பவும் ரொம்பவும் குட்டையாகவும் போடல. அவங்களுக்கு வந்து தேவையான அளவு இவ்வளோ தான் சொன்னாங்க. இதுதாங்க கூடைக்கு வந்து ஒரு கரெக்டான கைப்பிடி. இந்த மாதிரி வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த இந்த கூடைங்கெல்லாம் உங்களுக்கு வேணும், இது மாதிரி கூடைங்கெல்லாம் வேணும், உங்களுடைய கலர் காம்பினேஷன்ஸில் நான் வந்து கூட மேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. எனக்கு இது மாதிரிலாம் வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சே என்னோட வீடியோஸ்க்கு வந்து ஒரு லைக் போடுங்க. என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.